ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வாங்கின காய்கறிகள்லாம் இதுதான். தட்டைக்காய் வாங்கியிருக்கோம். இது வந்து சக்கரவர்த்தி கீரை. இந்த கீரை வந்து ரொம்ப கிடைக்கவே கிடைக்காதுங்க, மார்க்கெட்லேயே கிடைக்காது. இங்கே எங்கள் ஃப்ரைடே மார்க்கெட்டில் வந்து வந்துருந்துச்சு. பருப்பு போட்டு கூட்டு செஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லது. இதில் அவ்வளோ சத்தும் இருக்குதுங்க.
இந்த கீரையில் இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குங்க. அரசனுக்கெல்லாம் அரசன் தான் சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. கீரையோட சக்கரவர்த்தி வந்து இந்த சக்கரவர்த்தி கீரை தாங்க. ரத்தத்தை சுத்தம் பண்ணும், மண்ணீரல் சுத்தம் பண்ணும். இதில் ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் இந்த கீரையை மட்டும் வாங்காமல் விட்டுறாதீங்க.
இந்த கீரை எப்படி இருக்கும்னா ஒரு மாதிரி வயலட் கலராக இருக்கும். உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வயலட் கலரில் இருக்கும், அழகாக வயலட் கலரில் இருக்குங்க இந்த கீரை. அந்த தண்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமேட்டு வாழைத்தண்டு பச்சடி எப்படி செய்கிறது அப்படின்னு, நம்ம வெங்காய பச்சடி தானே சாப்பிட்ருக்கோம். வாழைத்தண்டில் பச்சடி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் புடலங்காய் வாங்கினேன். பொரியலோ இல்லை கூட்டோ செஞ்சிடலாம். கூட்டு செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும், பிள்ளைங்களும் சாப்பாட்டுக்கு நம்ம வந்து குழம்பு செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கூட்டாக செஞ்சிட்டிங்கன்னா அதை போட்டு பிசைஞ்சி சாப்பிட்ருவாங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு கருவாடு வச்சிட்டிங்கன்னா போதும் எங்கள் பொ பிள்ளைங்களுக்கு. அதேமாதிரி மாங்காய் வாங்கினேன். அதுக்கப்புறம் பாருங்கள், வெள்ளை முள்ளங்கி, கேரட்டு. இது வந்து கொத்தவரங்காய் யாருமே வீட்டில் செய்யவே மாட்டேங்கிறாங்க. இப்போ பெரும்பாலானவங்க வீட்டில் அம்மாங்களே யாரும் வாய்வு வாய்வுன்னு செய்யறதில்ல. ஆனால் நரம்பு சம்மந்தமாக உள்ள பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து இதை சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பிஞ்சாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான்லாம் வந்து பிஞ்சாக இருந்தால் பச்சையாகவே சாப்பிடுவேங்க. ஆனால் இதெல்லாம் எப்புட்றா சாப்பிட்றது அப்படின்னு யோசிப்பாங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, எவ்வளோ பிஞ்சாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கிறது ஏன்னா மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வரோமா, ஏதாவது நம்ம வந்து மருந்து கிருந்து அடிச்சிருப்பாங்க. அதனால் என்ன பண்ணணும்னா உப்பு உப்பு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு கழுவி எடுத்துட்டு இதை அப்படியே நான் சாலடில் போட்டு சாப்பிட்டுக்குவேங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். வெங்காய பச்சடி இருக்குல்ல, அதில் சும்மா இதில் ஒரு ரெண்டு மூணு எடுத்து போட்டு சாப்பிடுங்களேன். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே அப்படியே பச்சையாக கால் கிலோவையும் சாப்பிட போகிறது கிடையாது. நான் நான் சாப்பிடுவேன். ஆனால் வந்து பிடிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ இது கொஞ்சம் கொஞ்சமானாச்சும் பச்சையாக சேர்த்துக்கிட்டா நல்லது அப்படின்றதுனால நீங்கள் வந்து இதில் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். தயிர் பச்சடியில் சும்மா ஒரு இது மாதிரி பிஞ்சாக இருக்கிறது ஒரு நாலு எடுத்து தயிர் பச்சடியில் வெங்காயத்தோடு சேர்த்து போட்டு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. இது வந்து என்னோடய உயிர் அப்படின்னா இந்த பெரிய நெல்லிக்காய் தாங்க. இது வந்து சாப்பாடு மத்தியானம் தான் நான் லன்ச் மட்டும்தான் சாப்பிடுவேன். மற்றபடி காலையிலையும் நைட்டும் வந்து இது தான் சாப்பிடுவேன்.
காய்கறி கூட்டு பொரியல் அந்த மாதிரி இல்லைன்னா ஒன்றுமே இல்லைனாலும் குழம்புல போட்டாவது சாப்பிடுவேன். முட்டை சாப்பிடுவேன், வேக வச்சு அதை சாப்பிடுவேன். நைட்டு நைட்டு மேக்ஸிமம் சாப்பாடு சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி காலையிலையும் மேக்ஸிமம் சாப்பாடு சாப்பிட மாட்டேன். மத்தியானம் மட்டும்தான் சாப்பிடுவேன். மத்தியானத்துக்கு என்னோடய தொட்டுக்க வந்து ரொம்ப என்னோடய ஃபேவரெட் இது தாங்க. இதை தான் தொட்டு சாப்பிடுவேன். ஏன்னா மாங்காய் சீசன் எனக்கு புளிப்பு ரொம்ப பிடிக்குங்க. மாங்காய் கிடைக்காத சீசனில் நான் வந்து என்னோடய ஆல்டர்னேட்டிவ் வந்து நெல்லிக்காய் தான். இதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஒரு நாள் நான் சாப்பாடு சாப்பிடும்போது லைவாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், வீடியோ எடுத்து போடுறேன். லெமன் இருக்குல்ல, அதை பச்சையாக தோலோட நல்லா கழுவிட்டு அதை வந்து வெட்டி அதை அப்படியே தோலோடையே சாப்பிடுவோம். அது ரொம்ப பிடிக்கும் எங்கள் பிள்ளைங்களுக்கு. வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து சாப்பிட்றது சின்ன குழந்தையிலேருந்தே பழக்கிட்டேன் நான். கத்திரிக்காய் பாருங்கள், எங்கள் ஃபேவரெட்டுங்க. எங்கள் குடும்ப காய் அப்படின்னா இது கத்திரிக்காய். கத்திரிக்காய் இல்லாத ஒரு குழம்பே கிடையாதுங்க. கத்திரிக்காவை வறுவல் பண்ணி சாப்பிடுவோம், பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். கத்திரிக்காவை வந்து க என்ன சொல்கிறது, எண்ணெய் காயின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியே கொத்து கொத்தாக போட்டு செய்கிறது. சின்ன காயாக இருந்தால் எண்ணெய் காய் போட்டு சாப்பிடுவோம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறமேட்டு அதை காட்டுங்க, கருவாடு பாருங்க. இது வந்து வஞ்சிரம்னு சொல்லுவாங்கங்க, நெய் மீன் கருவாடுன்னு சொல்லுவாங்க. இது நூறு வந்து நூறுரூபா. இது இல்லைன்னா எங்களுக்கு சாப்பாடே வந்து தொண்டையில் இறங்காதுங்க. ஏதாவது ஒரு நான்வெஜ்ஜுக்கு ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா என் பிள்ளைங்களுக்கு கூட்டு வச்சுட்டு இதை வறுத்து கொடுத்துட்டோன்னா போதும். அப்படி இல்லைன்னா தொக்கு மாதிரி செஞ்சுருவேன். குழம்புக்கு போட்டோம்னா கரைஞ்சிரும். துண்டெல்லாம் கையிலெல்லாம் நம்ம எடுத்தெல்லாம் சாப்பிட முடியாதுங்க. ஆனால் குழம்பு பார்த்திங்கன்னா நாலு தெருவுக்கு நல்லா கமகமான மணமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.